எங்களுக்கெல்லாம் எதுக்குடா அணி என்று கேட்கக்கூடிய அளவுக்கு மானாவாரியாக தமிழக வெற்றி கழகத்தில் அணிகள் அறிவிக்கப்பட்டிருக்கின்றன. மொத்தம் 28 அணிகளை அந்த கட்சியுடைய தலைவரான விஜய் அறிவித்திருக்கிறார். அதுல சில அணிகள் சர்ச்சைக்குரியாகி இருக்கிறது. உதாரணத்துக்கு சொல்லணும்னா டிரான்ஸ்ஜெண்டர்ஸ் விங் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அணியை உருவாக்கி இருக்கிறார். இந்திய அரசியல் கட்சியிலே இப்படி ஒரு அணி உருவாக்கப்படுவது இதுதான் முதல் முறை. இது பாராட்டப்பட வேண்டிய ஒரு செயல். ஆனால் திருஷ்டி பொட்டு மாதிரி தன்னுடைய அணிகளுடைய பட்டியலில் 9வது இடத்துல அதை அறிவித்திருக்கிறார். இது டிரான்ஸ்ஜெண்டர்கள் மத்தியில பெரிய ஒரு கோபத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. ஏற்கனவே சமூகத்தில் எங்களை அந்த எண்ணை வைத்து இழிவாக பேசிக்கொண்டிருக்கும் போது அந்த எண்ணிலேயே எங்களுக்குரிய இடத்தை வந்து நீங்க கொடுத்திருப்பதன் மூலமாக என்ன சொல்ல வருகிறீர்கள்? ஏற்கனவே விஜய் படங்கள்ல எல்லாம் திருநங்கையரை வந்து ரொம்ப கேவலமாக வச்சு டயலாக் எல்லாம் பேசியிருக்கிறாரு. அப்படி இருக்கும்போது வேண்டுமென்றே இது போன்ற ஒரு செயலை செய்கிறார், எங்களை ஊக்குவிப்பதாக கூறிக்கொண்டு வேண்டுமென்றே இழிவுபடுத்துகிறார் சொல்லிட்டு அந்த பிரிவை சார்ந்த நிறைய பேர் விஜய்க்கு கண்டனங்களை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதுல ஆச்சரியப்படுத்தக்கூடிய அணிகள் சில உண்டு. உதாரணத்துக்கு சொல்லணும்னா அகில இந்திய விஜய் மக்கள் இயக்கம் அப்படின்னு ஒரு இயக்கம் இருக்கிறது. அது வந்து விஜய் ரசிகர் மன்றமாக இருந்தது. அதையும் தமிழக வெற்றி கழகத்துடைய ஒரு அணியாக, அதுதான் வந்து 28வது அணியாக சேர்த்திருக்கிறார். இது நிறைய பேருடைய புருவத்தை உயர்த்தி இருக்கிறது. எல்லாருமே என்ன நினைச்சிட்டு இருந்தாங்கன்னா விஜய் மக்கள் இயக்கம் தான் தமிழக வெற்றி கழகமாக மாறிவிட்டதுன்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. அப்படி இல்லை, விஜய் மக்கள் இயக்கம் தனியாக செயல்படும், தமிழக வெற்றி கழகம் ஒருவேளை அடுத்த தேர்தலில் எல்லா தொகுதியிலும் டெபாசிட் இழந்துச்சுன்னா கட்சியை கழிச்சு விட்டு விஜய் மக்கள் இயக்கமாகவே செயல்படலாம் என்று அவர்கள் முடிவெடுத்திருக்கிறார்கள் அப்படின்னு சில அரசியல் நிபுணர்கள் சொல்கிறார்கள். இதில் கண்டனத்துக்குரிய ஒரு அணி ஒன்று இருக்கிறது. கண்டனத்துக்குரியது மட்டுமல்ல, அது சட்ட ரீதியாகவும் தவறான ஒரு அணி. அதுதான் வந்து குழந்தைகள் அணி. குழந்தைகள் அணின்னு சொல்லிட்டு ஒரு அணியை வேறு எந்த அரசியல் கட்சியுமே இந்தியா முழுக்கவே வந்து வைத்து கொண்டிருக்கவில்லை. இளைஞர் அணிங்கிறது 80களில் உருவானதான். காங்கிரஸ்ல இருந்தது, திமுகவில் இருந்தது. அப்போதும் கூட 18 வயதுக்கு மேற்பட்டவர்கள் தான் இளைஞர் அணியில சேர முடியும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலை இருந்தது. இப்போது விஜய் மக்கள் இயக்கத்தில் குழந்தைகள் அணி என்ற ஒரு அணி வந்திருக்கிறது. அதாவது மைனர் சைல்ட்ஸ் என்று சொல்லப்படக்கூடிய 18 வயதுக்கு உட்பட்டோர் வந்து ஒரு அணியாக, ஒரு அரசியல் அணியாக இருக்கலாம் அப்படின்னு தவெக முடிவெடுத்திருக்கிறது. அதை பற்றி தான் நீ நியூஸ் ரோஸ்டில் பார்க்க போகிறோம். Welcome to news roast. குழந்தைகள் அரசியலில் ஈடுபடுத்தப்படுவது, இதை பற்றி வந்து எனக்கு வந்து தனிப்பட்ட முறையிலும் ஒரு அனுபவம் உண்டு. எனக்கு அப்போ வந்து ஒரு 7-8 வயசு இருக்கும். அப்போ தமிழ்நாட்டில் ஒரு உள்ளாட்சி தேர்தல் நடந்தது. என் அப்பாவுடைய நண்பரான இ. பொன்னுசாமி என்பவர் தான் மடிப்பாக்கத்தில் ஊராட்சி மன்ற தலைவர் பதவிக்கு வந்து போட்டியிட்டார். போட்டியிட்ட போது அவருக்கு தேர்தல் பிரச்சாரம் செய்வதற்காக என்னை எங்கள் அப்பா வந்து அந்த இதில் பிரச்சாரத்தில் வந்து ஈடுபடுத்தினார். சில விஷயங்களை வந்து அவர் வந்து ப்ரிப்பேர் பண்ணி எழுதி கொடுத்து அதையெல்லாம் வந்து நான் மனப்பாடம் பண்ணிக்கிட்டு தேர்தல் பிரச்சாரத்தில் போய் மைக் முன்னாடி வந்து பேசுவேன். இதெல்லாம் வந்து ஒரு காலம், ஒரு 20-30 ஆண்டு காலத்துக்கு முன்பாக வந்து குழந்தைகளை வந்து மைக்கில் பேச வைக்கிறது, இது வந்து எல்லாரையும் கவரும். குழந்தைகள் பேசுவது என்பது எல்லாரையும் கவரும் என்கிற ஒரு அடிப்படையில் நிறைய கூட்டம் சேரும். பிரச்சாரத்துக்கு நம்ம போகும்போது, குழந்தைகளாக போகும்போது கையில் மைக்கை வச்சுக்கிட்டு போகும்போது ஒரு கூட்டம் சேரும். நிறைய பேர் ஆச்சரியமாக பார்ப்பாங்க, நம்ம பேசுகிறத வந்து கவனிப்பாங்க. இதெல்லாம் அந்த காலத்தில் இருந்தது உண்டு. ஆனால் அரசியலில் குழந்தைகளை ஈடுபடுத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு யூனிசெஃப் நீண்ட காலமாக போராடி வருகிறது. இது நம்ம ஊருக்கு மட்டும் கிடையாது, இன்டர்நேஷ்னல் லெவல்லையே அது மாதிரியான ஒரு போக்கு இருக்கக்கூடாது. அவர்களுக்கு 18 வயது நிறைவடைந்து அவர்கள் மேஜர் ஆனதுக்கு பிறகு அவர்களுடைய அரசியல் பாதை எது அப்படின்னு அவங்க தீர்மானிச்சுக்கிட்டோம். குழந்தைகளாக இருப்பவர்களை அரசியலில் ஈடுபடுத்துவது என்பது குழந்தைகளை துன்புறுத்துவதற்கு ஒப்பானதாகும் அப்படின்னு சொல்லிட்டு யூனிசெஃப் பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறது. யூனிசெஃப் இந்த பிரச்சாரத்தை செய்வதற்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, வரலாற்று ரீதியாகவே குழந்தைகள் அரசியலில் ஈடுபடுத்தப்பட்டார்கள், வலுக்கட்டாயமாக ஈடுபடுத்தப்பட்டார்கள். 1911 இங்கிலாந்தில் இருந்த பள்ளி குழந்தைகள் எல்லாமே ஒரு ஸ்ட்ரைக்கில் ஈடுபட்டாங்க. அது ரொம்ப பிரபலமான ஒரு ஸ்ட்ரைக்கு. ஆசிரியர்கள் வந்து குழந்தைகளை வந்து துன்புறுத்தக்கூடாது, பள்ளிகளில் துன்புறுத்தக்கூடாது அப்படிங்கிறத கண்டித்து வந்து அவர்கள் வந்து ஒரு ஸ்ட்ரைக்கில் ஈடுபட்டாங்க. இதுதான் வந்து குழந்தைகள் அரசியலில் ஈடுபட்டதற்கான ஒரு ஃபர்ஸ்ட் பதிவாக, ஒரு நாகரிக உலகத்தில் இதுதான் வந்து ஒரு முக்கிய பதிவாக, ஒரு தொடக்கமாக இருந்திருக்கிறது. 1976 தென்னாப்பிரிக்க பள்ளிகளில் பள்ளி மாணவர்களுக்கிடையே கருப்பரு வெள்ளையரு அப்படின்னு இனப்பாகுபாடு காட்டப்படுகிறதுன்னு சொல்லிட்டு அங்கிருந்த கருப்பின குழந்தைகள் போராட்டத்தில் வந்து ஈடுபட்டிருக்கிறார்கள். கருப்பின குழந்தைகள் அவர்களாக போராட்டத்தில் ஈடுபடலை, பின்னாடி இருந்து பல்வேறு இயக்கங்கள் வந்து அந்த போராட்டத்தை வந்து நடத்தியது. ஆனால் அவர்கள் அந்த குழந்தைகளை வந்து முன்வைத்து அவர்களையே போராட்டத்தில் கலந்து கொள்ள சொல்லி அது மாதிரி தான் அந்த போராட்டத்தை வந்து நடத்தியிருக்கிறார்கள். வியட்நாம் போர் நடந்த போது வியட்நாமில் அமெரிக்கா மரண அடி வாங்கி கொண்டிருந்தது. அங்கு நிறைய இராணுவ வீரர்கள் உயிரிழந்து கொண்டிருந்தார்கள். அப்போது இராணுவத்தை சார்ந்தவர்களுடைய குழந்தைகள் அமெரிக்காவில் வந்து போராடினாங்க. எங்கள் அப்பாக்களை எல்லாம் எதுக்குடா வீணா ஏதோ ஒரு ஊரில் சம்பந்தமில்லாத ஊரில் பலி கொடுக்குறீங்கன்னு சொல்லிட்டு ஊர்வலமாக அமெரிக்காவெங்கும் அந்த இராணுவ வீரர்களுடைய குழந்தைகள் வந்து போனார்கள். அதில் நிறைய பள்ளி மாணவர்கள் கலந்து கொண்டார்கள். பாலஸ்தீனிய விடுதலை போராட்டத்தில் பார்த்துருக்கிறோம் நாம. அதிலையும் பள்ளி குழந்தைகளை முன்வைத்து நிறைய போராட்டங்கள் நடத்தப்பட்டிருக்கிறது. அவ்வளவே நம்ம பக்கத்தில் ஈழ பிரச்சனைக்காக தனிநாடு கேட்டு தமிழர்கள் போராடினார்கள். அது ஒரு காலகட்டத்தில் வந்து ஆயுத போராட்டமாக மாறியது. ஆயுத போராட்டத்திலேயே வந்து சிறுவர்களை அழைத்து சென்று அவர்களிடையே துப்பாக்கியை கொடுத்து அவர்கள் ஆயுத பயிற்சி கொடுத்து அவர்களை போரில் ஈடுபட வைத்ததையெல்லாம் வந்து நாம நம்ம பக்கத்து நாட்டிலேயே கூட பார்த்தோம். சமீபத்தில் கூட CAA NRC போராட்டங்கள் நடந்தன. இந்த போராட்டங்கள் வந்து இந்தியாவின் முக்கிய நகரங்கள் எல்லாத்திலும் நடந்தது. அந்த போராட்டங்களை குடும்பம் குடும்பமாக இஸ்லாமிய மக்கள் கலந்து கொண்டார்கள். அப்போது அவர்கள் பெண்களை மட்டும் இல்லாமல் குழந்தைகளையும் கூட்டின்னு வந்து அந்த போராட்டத்தில் உட்கார வச்சாங்க. அவர்களையும் உண்ணாவிரதம் இருக்க வைத்தார்கள். போலீஸ் தடியடியில் குழந்தைகளும் வந்து பாதிக்கப்பட்டார்கள் என்பதெல்லாம் வந்து ஒரு பெரிய சர்ச்சையாச்சு. யூனிசெஃப் இது போன்ற விஷயங்களை எல்லாம் தான் வந்து எதிர்த்து பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறது. யூனிசெஃப் என்ன சொல்லுதுன்னா, பேரணிகள், ரோட் ஷோக்களெல்லாம் கலந்து கொள்ளக்கூடிய குழந்தைகளுக்கு ஸ்டாம்பெட் நெரிசல் காரணமாக படுகாயமோ அல்லது உயிரிழப்போ ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. ஓரளவுக்கு பெரியவங்கன்னா ஒரு இடத்துல வந்து நெரிசல் ஏற்படுது, இந்த இடத்துல இருந்து நம்ம கொஞ்சம் விலகி நிற்கலாம், போலீஸு அடிக்க ஆரம்பிக்குது, நம்ம தப்பிச்சு போயிடலாம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் எல்லாம் அவர்களுக்கு புரியும். குழந்தைகளுக்கு அதெல்லாம் தெரியாது. ஒரு வேடிக்கை மனோபாவத்தில் அவர்கள் இது போன்ற இடங்களுக்கு வந்துட்டு அவர்கள் உயிரிழப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றன.
சாலை விபத்துகள் நிறைய ஏற்படுது. குழந்தைகளை வந்து ரேலியில் வச்சு கொண்டு போகிற போது வந்து சாலை விபத்து, குழந்தைகளை முன்னாடி பைக்கில் உட்கார வச்சு கூட்டின்னு போகிறது, இது மாதிரியான பிரச்சனைகளால் சாலை விபத்துகள்லாம் நடக்கிறது. அதுவும் இல்லாமல் இது போன்ற அரசியல் மேடைகளை எல்லாம் குழந்தைகள் வந்து கவனிக்கும் போது அவர்களுடைய மனநலன் வந்து பாதிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா மேடைகளில் எல்லோருமே வந்து ஆரோக்கியமான பேச்சுகளை பேசுவதில்லை. அரசியல் மேடைனா தவிர்க்க முடியாத சில மேடை பேச்சு அலங்காரங்கள் எல்லாம் இருக்கக்கூடும். இதெல்லாம் வந்து அந்த மேடை பேச்சை கவனிக்கக்கூடிய குழந்தைகளுடைய நடத்தையில வந்து மாற்றத்தை ஏற்படுத்தும். அதனால குழந்தைகளை அரசியலிலிருந்து கொஞ்சம் தூரம் தள்ளி வைங்க அப்படின்னு சொல்லிட்டு யூனிசெஃப் பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறது. குழந்தைகளுடைய நலன் மற்றும் பாதுகாப்புக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய அனைத்து நடவடிக்கைகளிடமிருந்தும் அவர்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதை யூனிசெஃப் வலியுறுத்துகிறது. இந்த அனைத்து நடவடிக்கை என்பதில் அரசியலையும் அது சேர்த்தே சொல்கிறது. அரசியல் கட்சிகள் தங்கள் அரசியல் நடவடிக்கைகளின் போது எந்த ஒரு குழந்தைக்கும் தீங்கு அல்லது ஆபத்து ஏற்படாமல் பார்த்து கொள்ள வேண்டிய பொறுப்பு அவர்களுக்கு இருக்கிறது. அரசியல் கட்சிகள் பொறுப்பாக இருக்க வேண்டும் அப்படின்னு யூனிசெஃப் சொல்கிறது. தற்குறிகளே நல்லா கேட்டுக்கங்க, அரசியல் கட்சிகளுக்கு பொறுப்பு இருக்க வேண்டும். அரசியலிலிருந்து குழந்தைகளை கொஞ்சம் தள்ளி வைக்க வேண்டும். அவங்களுக்கு 18 வயசு ஆச்சுன்னா அவங்கள கூப்பிட்டு உங்கள் கொள்கைகளை பிரச்சாரம் பண்ணிங்க, என்ன இடையாவது பண்ணிங்க, ஆனால் மைனர் குழந்தைகளுடைய மனசுல பாதிப்பை ஏற்படுத்தாதீர்கள் அப்படின்னு யூனிசெஃப் சொல்கிறது. உலகளாவிய அமைப்பான யூனிசெஃப் மட்டும் அப்படி சொல்லலை, நம்முடைய இந்திய சட்டமே வந்து அதை தான் சொல்கிறது. அரசியலிலிருந்து குழந்தைகளை விலக்கி வையுங்கள் சொல்லுது. நீங்கள் உங்களுடைய அரசியல் ஆதாயத்துக்காக தேர்தல் பிரச்சாரத்திலேயோ அல்லது பொதுக்கூட்டங்களிலேயோ குழந்தைகளை பயன்படுத்துவது என்பது அது குழந்தை தொழிலாளர் சட்டத்தின் கீழே வரும், அதற்குரிய தண்டனையை நீங்கள் பெற வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்திய சட்டமே வந்து சொல்கிறது. பிப்ரவரி 5, 2024 ஓராண்டுக்கு முன்னாடி இந்திய தேர்தல் ஆணையத்துடைய முதன்மை செயலாளரான SP Joshi ஒரு சுற்றறிக்கையை அனுப்பிச்சார். அவர் யாருக்கெல்லாம் சுற்றறிக்கை அனுப்பிச்சார்னு பார்த்தீங்கன்னா, எல்லா மாநிலத்துடைய தலைமைச் செயலாளர்கள், யூனியன் பிரதேசங்களுடைய தலைமைச் செயலாளர்கள், அதே போல எல்லா மாநிலத்துடைய தலைமை தேர்தல் அதிகாரிகள், யூனியன் பிரதேசங்களுடைய தலைமை தேர்தல் அதிகாரிகள், இதை தவிர்த்து விட்டு அங்கீகரிக்கப்பட்ட தேசிய மற்றும் மாநில கட்சிகள் அத்தனை பேருக்கும் இந்த சுற்றறிக்கை போனது. இந்த சுற்றறிக்கையில தான் இவர் மேற்சொன்ன இந்த சட்டத்தை வந்து சுட்டி காட்டியிருக்கிறார். குழந்தை தொழிலாளர் சட்டம் 1986 மற்றும் அந்த சட்டத்துடைய திருத்தம் 2016 படி தேர்தல் பணிகளிலோ அல்லது பிரச்சாரங்களிலோ நீங்கள் 18 வயதுக்கு உட்பட்டவர்களை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்திய தேர்தல் ஆணையத்துடைய முதன்மை செயலாளர் சுற்றறிக்கை விட்டிருக்கிறார். அவர் அந்த சுற்றறிக்கையில முக்கியமான சில அம்சங்களை குறிப்பிட்டிருக்கிறார். குறிப்பாக பம்பாய் உயர்நீதிமன்றத்தில் 2014 ஒரு தீர்ப்பு வந்தது. அது 2012 போடப்பட்ட ஒரு பொதுநல வழக்கு. அந்த வழக்கில் என்ன சொல்றாங்கன்னா, அரசியல் கட்சிகள் தங்கள் தேர்தல் பணிகளுக்காக குழந்தைகளை பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு பம்பாய் உயர்நீதிமன்றம் உத்தரவே இட்டிருக்கிறது. பொதுவாக அரசியல் கட்சிகள் குழந்தைகளை எதற்கெல்லாம் பயன்படுத்துவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நோட்டீஸ் விநியோகம் செய்வது. இந்த பிட் நோட்டீஸை வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவதற்காக குழந்தைகளை வந்து அனுப்புவாங்க. போஸ்டர் ஒட்டும் போது குழந்தைகளை வந்து பயன்படுத்திக் கொள்வார்கள். கிராமப்புறங்கள்லாம் அது பார்க்கலாம். நீங்கள் அந்த ஊரில் இருக்கக்கூடிய உள்ளூர் அரசியல் பிரமுகர் எல்லாம் வந்து தனக்கு தெரிஞ்ச தங்க வீட்டுக்கு அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகள்லாம் கூட்டின்னு போய் போஸ்டர் ஒட்டக்கூடிய காட்சிகளை எல்லாம் வந்து நீங்கள் வந்து பார்க்கலாம். பேரணிகளில், பொதுக்கூட்டங்களில் குழந்தைகளை அதிக அளவில் கொண்டு வருவாங்க. சேர்ஸை ஃபில் பண்ணுறதுக்காக கொண்டு வருவாங்க. பொதுவாக பாஜக கூட்டங்களை எல்லாம் நாம் வந்து தமிழ்நாட்டில் பார்க்குறோம். பல சேர்கள் வந்து காலியாக இருக்கிறது. அதுபோல காலியாக இருக்கக்கூடிய சேர்களில் ஆட்கள் உட்கார்ந்திருப்பதை போன்ற ஒரு தோற்றத்தை கொடுக்க வேண்டுமானால் அங்கே பள்ளி குழந்தைகளை வந்து காசு கொடுத்து மிட்டாய் கொடுத்து அவர்களை கூட்டு வந்து உட்கார வச்சுக்கிறது என்பது ஒரு வழக்கமாக இருக்கிறது. இதையெல்லாம் வந்து பொதுவாக செய்யக்கூடாது. செஞ்சால் இது வந்து சைல்டு லேபர் ஆக்டுக்குள்ளே வருது அப்படின்னு சொல்கிறாங்க. மேடைகளில் கோஷங்கள் போடுவதற்காக இவங்க பேரணிகளை போகும்போது கோஷம் போடுவதற்காக மேடையில் வந்து ஒரு குழந்தைய வந்து அடுத்து ஒரு சிறப்பு பேச்சாளர் ஒருவராக பேச வைக்கிறது, கோஷம் போட வைக்கிறது, இது போன்ற செயல்களை தான் அரசியல் கட்சிகள் வந்து குழந்தைகளை அரசியலில் பயன்படுத்துகிறாங்க. இதையெல்லாம் செய்யக்கூடாது என்பதுதான் இந்திய தேர்தல் ஆணையத்துடைய சுற்றறிக்கையாகவே இருக்கிறது. அதுபோலவே அரசியல் நிகழ்வுகளில் குழந்தைகளோடு பங்கேற்பது, வாகனங்களில் அவர்களை வந்து அழைத்து செல்வது, மேடைகளில் பாட வைப்பது, பேச வைப்பது, இது எல்லாமே வந்து குற்றம் தான். சட்டப்படி குற்றம், மாரல் படி கிடையாது. சட்டப்படியே இந்தியாவில் இது எல்லாமே வந்து தடை செய்யப்பட்டது. உலக அளவில் யூனிசெஃப் பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறது. எந்த நாட்டில் தேர்தல் நடந்தாலும் தேர்தல் சமயத்தில் யூனிசெஃபுடைய அம்பாசிடர்கள் அந்த நாட்டுக்கு போயிட்டு இந்த விஷயங்களை எல்லாம் விளக்கி கொண்டிருக்கிறார்கள். யூனிசெஃபுடைய இந்த முயற்சியின் காரணமாகத்தான் ஒவ்வொரு நாட்டிலும் இது போன்ற சட்டங்கள் வந்து தெளிவாக வரையறை செய்யப்பட்டு கொண்டிருக்கின்றன. நீங்கள் பல்வேறு நாடுகளில் தேர்தல் நடக்கும்போதும் பார்த்தீங்கன்னா யூனிசெஃபுடைய ஒரு அறிக்கை வரும், இந்த தேர்தலில் இந்த மாதிரியான மிஸ்கண்டக்ட் நடந்திருக்கிறது, இது தவிர்க்கப்பட வேண்டும்னு சொல்லிட்டு யூனிசெஃப் ஒவ்வொரு முறையும் அறிக்கை கொடுத்து கொண்டேதான் இருக்கிறது. இப்படிப்பட்ட சூழல்ல அரசியலிலிருந்து குழந்தைகளை தள்ளி வைக்க வேண்டும். குழந்தைகளை சேர்த்துக் கொள்வது என்பது குழந்தை தொழிலாளர் சட்டப்படி தவறு என்கிற ஒரு நடைமுறை இருக்கும்போது தற்கொலை கட்சியான தமிழக வெற்றி கழகம் தன்னுடைய அணிகளிலே ஒரு அணியை குழந்தைகள் அணி என்று குறிப்பிடுவது வந்து சட்டவிரோதமான ஒரு விஷயம். இதை யாராவது வழக்காக எடுத்துக்கொண்டு போனாலும் கோர்ட்டில் அந்த கட்சி வந்து மூக்குடைப்பட வேண்டியிருக்கும். மேலும் இதை யாராவது தேர்தல் கமிஷனுக்கு கொண்டு போய் நீங்கள் இப்படி ஒரு சுற்றறிக்கை வெளியிட்டிருக்கீங்க, பம்பாய் கோர்ட்டில் இப்படி ஒரு தீர்ப்பு வந்திருக்கிறது, ஆனாலும் உங்கள் ஆணையத்தில் பதிவு செய்திருக்கக்கூடிய இந்த கட்சிக்காரங்க குழந்தைகள் அணின்னு ஒரு விங்கையை தனியாக வச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அந்த கட்சியை வந்து தேர்தல் ஆணையம் டீலிஸ்ட் பண்ணுவதற்கான வாய்ப்பே கூட இருக்கிறது. மற்ற கட்சிகள் எல்லாம் இதை எப்படி ஹேண்டில் பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும். முடிந்தவரை குழந்தைகளை வந்து அவர்கள் வந்து இதில் ஈடுபடுத்துறது கிடையாது. ஈடுபடுத்துவதால் என்ன பிரச்சனை வரும்னு அவங்களுக்கு தெரியும். விமர்சனங்களை எல்லாம் வந்து எதிர்கொள்ள வேண்டியிருக்கும் அப்படின்னு தெரியும். 30-40 ஆண்டுகளுக்கு முன்பாக இருந்த நடைமுறை அதெல்லாம். குழந்தைகளோடு வந்து கூட்டத்துக்கு வர்றது, குழந்தைகளை வந்து தோளில் உட்கார வச்சுக்கிட்டு தலைவர்களை வந்து காண்பிக்கிறது, இதெல்லாம் வந்து பழைய நடைமுறை. இப்போது உலகம் வந்து வெகு வேகமாக மாறிக்கொண்டிருக்கிறது, நவீனமாகி கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் கூட பிற்போக்குத்தனமாக தற்கொலைத்தனமாக குழந்தைகள் அணி அப்படின்னு ஒரு அணியை அறிவித்திருக்கிறது என்றால் அந்த கட்சியுடைய யோகியதை என்ன அப்படிங்கிறத நாம மக்களுடைய யூகத்துக்கே விட்டுவிட வேண்டியதுதான். திமுக தலைவரான கலைஞரிடம் ஒரு முறை கேட்கப்பட்டது, மாணவர்கள் அரசியலில் ஈடுபடலாமா அப்படின்னு சொல்லி கேட்கப்பட்டது. அதற்கு கலைஞர் ரொம்ப அழகாக ஒரு பதில் சொல்லியிருக்காரு, இலக்கியத்தரமான ஒரு பதில் சொல்லியிருக்காரு, கவித்துவமான ஒரு பதிலை சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொல்றாருன்னா, அரசியல் என்பது அத்தை பெண்ணை போல, இந்த வயசுல அத்தை பெண்ணோட நீ பேசலாம், பழகலாம், சுற்றி சுற்றி வரலாம், ஆனால் தொற்ற மட்டும் கூடாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு பதிலை வந்து கலைஞர் அவர்கள் சொல்லி இருந்தார்கள். இதுதான் வந்து ஒரு வேறுபாடு. படம் தின்னு கொட்டையை போட்ட அரசியல் கட்சிகள் இந்த சில விஷயங்களை எவ்வளோ டீசெண்டாக அணுகுவாங்க, தற்கொலைகள் புதுசாக கட்சி ஆரம்பித்தா அதே விஷயத்தை எவ்வளவு மொக்கையாக அணுகுவாங்க அப்படிங்கிறதுக்கு இது ஒரு நல்ல எடுத்துக்காட்டு. இந்த ஷோவை முடிக்கும் போது தான் ஒரு விஷயம் வந்து நினைவுக்கு வருகிறது. நான் முதன் முதலாக வந்து தேர்தல் பிரச்சாரத்தில் குழந்தையாக ஈடுபடுத்தப்பட்டேன் அப்படின்னு சொன்னேன் இல்லையா? அப்போது போட்டியிட்ட வேட்பாளர் வந்து இ. பொன்னுசாமி, மடிப்பாக்கம் ஊராட்சி மன்ற தலைவராக போட்டியிட்டார். அவருடைய சின்னம் தான் இங்கே ஸ்பெஷலானது, அனில் சின்னத்தில் அவர் போட்டியிட்டார். வீடியோ பார்த்தவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.